அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய லேண்டுகளை நம்ம கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு மூணு பிளாட்டுகள் இருக்குது. நாகர்கோவில் பறக்கை டு தெங்கம்புதூர் பகுதியில், தெங்கம்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரம் தான் நிற்கிது. ஒரு பிளாட்டு ஒரு மூணு சென்ட்டு, ரெண்டு பக்கம் பாதையில் மூணு சென்ட் லேண்டு இருக்குது. இன்னொரு லேண்டு நாலு சென்ட் இருக்குது உங்களுக்கு. இந்த ரெண்டு பிளாட்லுமே உங்களுக்கு ஃபுல்லாக தென்னை மரம் தான் நிற்கிது. நல்ல காய்ப்புள்ள தென்னை மரமாக நிற்கிது. நல்ல பாதை வசதி இருக்குது இந்த லேண்டுக்கு. இன்னொரு பிளாட்டு இருபத்தி ஏழு சென்ட் இருக்குது. இப்படி மூணு பிளாட்டு இன்றைக்கி விற்பனைக்கு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு சென்ட்டு மூணு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டு மூணு லட்ச ரூபா அப்படி சொல்லி மூணு சென்ட் வந்து கா ரெண்டு பக்கம் பாதையோட மூணு சென்ட் பிளாட் இருக்குது. தென்னை மரம் நாலு மரம் நிற்கிது, மாமரம் நிற்கிது. இன்னொரு பிளாட்டில் வந்து நாலு சென்ட் இருக்குது. அதில் ஒரு நாலு மரங்களும் த மாமரமும் நிற்கிது. அது மேற்கு பார்த்து இருக்குது. இந்த மூணு சென்ட் வந்து கிழக்கையும் வடக்கையும் பார்த்த பிளாட்டு. இது இன்னொரு பிளாட்டு இருபத்தி ஏழு சென்ட் இருக்குது. இப்படி மூணு பிளாட்டு இருக்குது. எல்லாமே ஒரு சென்ட் மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல பாதை வசதியோட. தெங்கமுதூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா பார்த்துட்டு குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த நாலு சென்ட் இல்லைன்னா மூணு சென்ட்டு வாங்கி போடலாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா. இல்லைன்னா இருபத்தேழு சென்ட் வாங்கி போடணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எல்லாமே தென்னை மரம் தான். ஆ அடுத்தது விலை கம்மியான ப்ரைஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் பண்ணும்போது தான் அதிகமான வீடியோஸ் உங்களுக்கு உங்கள் ஃபோனுக்கே வந்துடும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.